ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி ஸ்லோகம் 252. ஓம் காம்ய கர்மசு சந்யஸ்தாய நமக. பலன்களுக்காக செயல்களில் ஈடுபடுவதை விடுத்தவருக்கு நமஸ்காரம். பலன்களை எதிர்பார்த்து செய்யப்படும் எந்த ஒரு செயலிலும் பாபா ஈடுபட்டவர் அல்ல. தம் பக்தர்களே பலன்களை எதிர்பாராது செயலாற்ற வேண்டும். அதாவது நிஷ்காமிய கர்மா என்பதே பாபாவின் நோக்கம். ஸ்ரீ கிருஷ்ணனும் கீதையில் அதையே கூறுகிறார். செயல் புரிவதற்குத்தான் உனக்கு அதிகாரம் உண்டு, அல்லாது அதன் பலனை பெறுவதற்கு அல்ல என நாம் ஆற்றும் செயல்கள் யாவற்றையும் கிருஷ்ணார்ப்பணம் என பகவானை எண்ணியே ஆற்றும் போது அத்தகைய செயல்களால் விளையக்கூடிய பலன்கள் எதுவும் நம்மை பாதிக்காது. காயனே வாசா என துவங்கும் ஸ்ரீமத் பாகவதத்தில் காணப்படும் ஸ்லோகத்தை கூறி நம் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுகிறோம். உடலாலோ உள்ளத்தாலோ வாக்காலோ புலன்கள் மூலமாகவோ புத்தியினாலோ ஆத்மாவினாலோ எதுவாயினும் சரி, அப்படி செய்யப்பட்ட காரியங்களின் பலன்கள் யாவற்றையும் ஸ்ரீமன் நாராயணனுக்கே அர்ப்பணிக்கிறேன். அப்படி அர்ப்பணித்து விட்டால் வினை பயன்கள் நம்மை அணுகாது அல்லவா? ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.